முதல் என்னுடைய கேள்வி சிறிய கேள்விதான் அந்த சிறிய கேள்விக்கு விளக்கமான பதிலை நீங்கள் அளிக்க வேண்டும் நான் ஒரு இந்தியன் அடுத்தது நான் சார்ந்திருக்க மதம் இந்து மதம் நான் வந்து இணைப்பு பெட்டி சொிற்சாலையில் பணிபுரிகின்றேன் இது என்னுடைய விளக்கம் அடுத்தது என்னுடைய பேர் பன்னீர்செல்வம் நான் எல்லாருடைய கோயிலுக்கும் போயிருக்கிறேன் இந்து கோயிலுக்கும் போயிருக்கிறேன் கிறிஸ்துவ சர்ச்சுக்கவும் போயிருக்கிறேன் இந்து கோயில்களில் எல்லாம் ஓம் என்ற மந்திரத்தை சொல்கிறார்கள் கிறிஸ்துவ கோயில்களெல்லாம் அவருடைய மத பிரகாரம் கர்த்தரக்கு தோத்திரம் கத்தோலிக்க அப்படின்னு சுற்றி சொல்கிறார்கள் ஆனால் உங்களுடைய இஸ்லாம் மதத்தில் பள்ளிவாசலுக்கு நான் சென்றதே இல்லை அப்படி இருக்கும்போது உங்களுடைய புனித குராணாக இருக்கிற புனித நூலில் அந்த இஸ்லாம் இந்து முறைப்படி ஓம் என்ற வார்த்தை போல உங்களுடைய மதத்தில் இருக்கிறதா உங்கள் இலக்கியத்தில் இருக்கிறதா என்று எனக்கு விரைவாக விளக்கமாக தெளிவுபடுத்த வேண்டும் இதுதான் என்னுடைய சிறிய கேள்வி அதுக்கு நீங்கள் விளக்கமாகவும் விரிவாகவும் விலை அளிக்க வேண்டும் கேள்வி சிறிது பதில் பெருசாக இருக்கணும் சரி ஐயா அவர்கள் இந்து மதத்திலே ஓம் என்ற சொல்லினால் அந்த மந்திர சொல்லை புனித சொல்லை நாங்கள் பயன்படுத்துகிறோம் அதே போல் இஸ்லாத்திலும் ஏதாவது சொல் இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள் குறிப்பிடும்படியாக ஒரு சொல்லை வைத்து ஒன்றும் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை இஸ்லாத்தில் இஸ்லாத்தினுடைய அணுகுமுறை எந்த நேரமும் இறைவனை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் எல்லா நேரமும் இறைவனை நினையுங்கள் ஒவ்வொரு காரியத்தின் போதும் நீங்கள் இறைவனை நினைத்தவர்களாக இறைவனை நினைவு கூர்ந்தவர்களாக உங்களுடைய செயல்கள் அமைந்திருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கருத்து இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் கண்காணித்து கொண்டிருக்கிறான் கணக்கு கேட்பான் பதில் சொல்ல வேண்டும் இந்த உணர்வு ஒரு முஸ்லீமுக்கு காலையில் எழுந்ததுலேருந்து இரவில் படுக்கச் செல்கிற வரைக்கும் இது உணவு இருந்து கொண்டே இருக்கு இதுக்காக பல விஷய விஷயங்களை கற்றுத்தருகிறது உதாரணத்துக்கு எதையும் செய்ய ஆரம்பிக்கிற போது பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும் விஸ்மில்லா இர் ரஹ்மான் இப்ரஹீம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமத்தால் நான் இதனை ஆரம்பம் செய்கிறேன் இது எந்த காரியத்தை செய்தாலும் இதை சொல்லித்தான் அவர்கள் முடிக்க வேண்டும் அதே போல யாராவது எதையாவது செய்ய நினைக்கிற போதே இன்ஷா அல்லா என்று சொல்ல வேண்டும் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு சாப்பிட வாங்கலை அப்படின்னு சொன்னால் வர்றேன்னு சொல்லக்கூடாது இறைவன் நாடினால் உங்கள் வீட்டுக்கு வருவேன் என்கிட்ட என்ன இருக்குது என்னால் என்னால் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பல முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கூட இந்த வார்த்தையை கவர்ந்திருக்கிறது ஜெயகாந்தன் அவர்கள் அடிக்கடி இன்ஷா அல்லா என்று எழுதுவார் அவருடைய கட்டுரைகளில் மிக மனிதனுடைய பணிவை சொல்லக்கூடிய ஒரு புனிதமான ஒரு வார்த்தை இன்ஷா அல்லா என்னால் ஒன்றும் முடியாதுப்பா கடவுள் நான்னா நான் நாளைக்கு உங்கள் வீட்டிற்கு வந்து சேருவேன் என்று சொல்வார்கள் போல ஒருவரை புகழ்வதாக இருந்தால் நல்லா பேசினார் நல்லா பாடுறாரு நல்லா எழுதினாருன்னா அவர்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா அல்ஹம்துல்லா அல்ஹம்துல்லா என்றால் புகழ் அனைத்தும் இறைவனுக்கே உரியது உன்னிடத்திலே இருக்கின்ற சிறப்புகளுக்கெல்லாம் சொந்தக்காரன் யார் இறைவன் இறைவன் இந்த ஆற்றலை வழங்காவிட்டால் உன்னாலே இப்படி பேச முடியுமா இறைவன் இந்த ஆற்றலை உனக்கு வழங்காவிட்டால் எழுத முடியுமா எத்தனை நூலகங்களுக்கு ஏறி இழங்கினாலும் பக்கத்தில் ரூம் எடுத்து தங்கினாலும் உன்னாலே அறிஞனாக அறிவை பெறுவதற்குரிய ஆற்றலை தந்தவன் யார் இறைவன் ஆகவே யாரையாவது புகழுகின்ற போது என்ன சொல்ல வேண்டும் அலமந்துல்லா என்று சொல்லி அவர்களை போக வேண்டும் அடுத்து போல் நன்றி தெரிவிக்கிற போது ஒருவருக்கு நன்றி தேங்க்ஸ் என்று சொல்வதற்கு பதிலாக இஸ்லாமிய முறைப்பில்லை ஜசா கல்லா ஜசா கல்லா என்றால் இறைவன் உமக்கு நற்கூலி வழங்குவானாக என்னால் ஒன்றும் முடியாது இப்போ நீ செஞ்சிருக்கிற இந்த உதவிக்கு என்னால் என்ன பெருசாக செஞ்சிட முடியும் நான் இறைவனிடத்தில் பொறுப்பிலே ஒப்படைத்து விடுகிறேன் நீ செய்யக்கூடிய இந்த நன்மைகளுக்கு இறைவன் உனக்கு நற்கூலி வழங்குவான் அது எத்தனை மடங்கு இருக்கும் நாம் வழங்கக்கூடிய கூலியை விட இறைவன் வழங்கக்கூடியது விட பல மடங்கு இருக்கும் என்ற காரணத்தினால் அந்த வார்த்தையை சொல்லும்படியாக சொல்லப்படி சொல்லப்பட்டிருக்கிறது அடுத்தது எந்த ஒரு காரியத்தை துவங்குகிற போது தவக்கழுத்து அழல்லா நான் இறைவனை சார்ந்தவனாக இந்த வேலையை ஆரம்பிக்கிறேன் என்னால் நான் நினச்சபடியெல்லாம் முடியாது இறைவன் நான் செய்பவன் நான் முடித்து வைப்பவன் இறைவன் நீங்கள் சில ஆஸ்பத்திரிகளில் போனால் போட்டிருப்பாங்க டாக்டர் ட்ரெஸ்ஸஸ் தி ஓன் காட் ஹீல்ஸ் இட் அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டர் கட்டு போடுகிறார் இறைவன் குணமளிக்கிறார் கட்டு போடுறதா தான் ஆள முடியும் குணமளிக்கிறது இறைவன் அந்த ஆன்டிபயாட்டிக்கு தேவையான சக்தியை கொடுப்பவன் இறைவன் அந்த ட்ரெஸ்ஸிங்கில் வைக்கிற மருந்துக்கு ஆற்றுகின்ற சக்தியை கொடுப்பவன் இறைவன் ஆகவே என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால் தவக்கல் தலல்லா என்று சொல்லுகிறோம் அதுபோல தீயவற்றிலே இருந்து நான் விடுபட வேண்டும் என்று சொன்னால் அவுது பில்லா இறைவா இந்த நாசகாரத்திலிருந்து நீ என்னை பாதுகாப்பாயாக இந்த அழிவிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக இந்த செய்தானுடைய தாக்கத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்று இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது இப்படி ஒவ்வொன்றை சொல்கிற போதும் ஒவ்வொன்றுமே ஒரு இறை வணக்கம் தான் ஒவ்வொன்றும் ஒரு இறை கூற்று தான் ஒரு இறைவனை நினைவு கூறுகின்ற ஒரு கூற்றாக அமைந்திருக்கு ஆக இறைவனை எந்த சமயத்திலும் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் காலையில் படுக்கையிலிருந்து எழுத்தும் போது என்ன சொல்ல வேண்டும் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது என்ன சொல்ல வேண்டும் வாகனத்திலே ஏறுகின்ற போது என்ன சொல்ல வேண்டும் வேலையை தோக்குகிற போது என்ன சொல்ல வேண்டும் வீட்டிற்கு திரும்பி வருகின்ற போது என்ன சொல்ல வேண்டும் படுக்கச் செல்கின்ற போது என்ன சொல்ல வேண்டும் என்று இந்த இறை சிந்தனையை ஒவ்வொரு கட்டத்திலும் மனிதனுக்கு இது நினைவூட்டி கொண்டே இருக்கக்கூடிய வாசகங்கள் ஏராளமாக இருக்கிறது அதை சாதாரணமாக எல்லா முஸ்லீம் தான் வச்சுருக்கிறாங்க இது ஒன்று நான் சொல்கிற விஷயங்கள்லாம் ஒன்றும் ரகசியமான விஷயங்களும் இல்லை சிலருக்கு மட்டுமே தெரிந்த விஷயங்களும் இல்லை எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு முன்னாலே நான் சொல்லியிருக்கிறேன் ஆக இறை நினைவு எப்போது வேண்டும் சில உச்சாரணங்களை சொல்லிவிடுவதனாலே எல்லாம் தீர்ந்து விடாது வாயாலே சில மந்திரங்களை சொல்லிவிடுவதனால் எதுவும் தீர்ந்து விடாது அதை உளப்பூர்வமாக சிந்தித்து சொல்ல வேண்டும் இப்போ அல்லாஹ் அக்பரன் அல்லாஹ் அக்பர்னா என்ன அர்த்தம் இறைவன் பெரியவன் இப்போ நான் சிறியவன் அர்த்தம் காட் இஸ் ஆல்சோ கிரேட் ஐ எம் ஆல்சோ கிரேட் அதுக்கு எந்த அர்த்தம் கிடையாது கடவுளும் பெரியவன் நானும் பெரியவன் என்று சொன்னால் அதற்கு எந்த அர்த்தம் இருக்க முடியாது ஆக இறைவன் பெரியவன் என்று சொல்கிற போது நான் சிறியவன் சுபஹான் அல்லா என்று சொல்கிறான் ஒரு முஸ்லீம் சுபஹான் அல்லா என்றால் பொருள் இறைவன் தூய்மையானவன் ஆக என்னிடத்திலே குறைகள் உண்டு குறைகளுக்கு அப்பாற்பட்டவன் இறைவன் மட்டும்தான் களங்கம் இல்லாதவன் இறைவன்தான் நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் என்னிடத்திலே குறைகள் உண்டு இப்படி பல பயிற்சிகளை இஸ்லாம் அளித்தது